தையிட்டி விகாரையை வைத்துக் கொண்டுதான் இவர்கள் எப்போதுமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நாங்கள் இந்த தையிட்டி விகாரை சம்பந்தமான அரசியலை விட்டு இது மத ஒற்றுமைக்காக முடிந்த ஒரு கோயிலை இடிப்பது என்று கேட்பது முட்டாள்தனமானது. நாங்கள் பௌத்த மதமோ இந்து மதமோ எல்லா மதமும் சம்மதம் என்று சொல்றதுதான் இந்து மதம். ஆகவே கட்டிய அந்த விகாரையை அப்படியே வைத்துவிட்டு அவர்களுடைய நட்டஈட்டை கொடுத்து அதுக்கு அங்காலே இருக்கிற கோயில் காணி, அதாவது விகாரை காணியை பொதுமக்களுக்கு கொடுக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
வணக்கம் நேயர்களே. ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் இலங்கையில் வாழுகின்ற இனங்களுக்கிடையில் ஐக்கியத்தை உருவாக்குகின்ற வகையில், நல்லெண்ணங்களை விதைக்கின்ற வகையில் ஒரு தினம் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். அக்டோபர் மாதத்தில் தான் அந்த நாள் என்ன என்பது தீர்மானிக்கப்படும் என்றும் சொல்லப்படுகின்றது. எனவே ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் இலங்கையில் இன ஐக்கியத்தை கட்டியெழுப்பும் நாள் ஒன்று பிரகடனம் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தை உத்தியோகபூர்வமாக நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வல்வெட்டித்துறையில் மக்கள் சந்திப்பை மேற்கொண்ட பொழுது அந்த மக்கள் சந்திப்பில் இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இது தொடர்பாக அவர் சொன்ன விடயம், வன்முறையை தூண்டுகின்ற எவராக இருந்தாலும் கடுமையான சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள். யாரும் வன்முறையை தூண்ட நாட்டில் இடமில்லை. எல்லா இன மக்களும் சந்தோஷமாக, ஒற்றுமையாக, ஐக்கியமாக, சகோதரத்துவமாக வாழ வேண்டும். அதற்குரிய தினமாகத்தான் அக்டோபர் மாதம் என்னால் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அக்டோபர் மாதத்தில் ஒரு தினம் அனுஷ்டிக்கப்படும். அது என்னவென்றால் இன மக்களுக்கு இடையிலான ஐக்கியம். அது தவிர கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் ஜனாதிபதிக்கு விசேட அறிக்கை ஒன்று சொல்லப்பட்டது என்னவென்றால், எந்த ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்றாலும் அதில் புறக்கணிக்கப்படுகின்ற விடயம்தான் விகாரை விடயங்கள். அனுமதியின்றி கட்டப்படுகின்ற விகாரைகள் அகற்றப்பட வேண்டும் என்ற விடயமும் சொல்லப்பட்ட விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதேபோல நேற்றைய தினம் பரவலாக பேசப்பட்ட விடயம், ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் விகாரைகளை ஏன் அகற்ற வேண்டும், அது தேவையில்லை என்ற விடயத்தை சொன்னதாகவும் நாங்கள் அறிந்திருந்தோம். இது தொடர்பாக பல செய்திகள், பல மக்கள் சந்திப்புகள், மக்கள் சந்திப்புகளில் கூறப்பட்ட பல விடயங்கள் எல்லாம் இருக்கிறது. அதிலும் பொதுவாக எல்லோரையும் ஈர்த்த விடயங்கள், வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு ஜனாதிபதி தன்னுடைய பங்களிப்புகளை வழங்க இருப்பதாகவும் அவர்களுக்கு நஷ்டஈடு வழங்குவது தொடர்பாகவும் பேசிய விடயங்கள், அதே போல வீடு காணியற்றவர்களுக்கு வீடு அமைத்து கொடுத்தல் என்கின்ற நடவடிக்கையும், அது தவிர பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகள், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காணப்படுகின்ற கட்டில் குறைபாடுகளை நிவர்த்தி செய்தல், மகப்பேற்று விடுதியை வந்து சரியான முறையில் நிர்மாணித்தல், இன்னும் பல சிறப்பான விடயங்களை கொண்டு வருதல், அதேபோல யாழ்ப்பாணம் பண்ணையில் உள்ள காசநோய் பிரிவை இன்னும் சிறப்பான முறையில் முன்னேற்றுதல் போன்ற நடவடிக்கைகள், தையிட்டியில் உள்ள காசநோய் பிரிவை புதிய ஆட்களை வேலைக்கு அமர்த்தி அதை கொண்டு வருதல், உபகரணங்களை வழங்குதல், இவ்வாறு பல வேலை திட்டங்கள் ஜனாதிபதியினால் சொல்லப்பட்டதாக நாங்கள் நேற்று பார்த்திருந்தோம். இந்த விடயங்களில் முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் வைத்து அவர் சொன்ன விஷயம் என்னவென்று சொன்னால், வன்முறைகளை தூண்டுகின்ற எந்த ஒரு நபராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சட்ட நடவடிக்கைகளுக்கு அவர்கள் உள்ளாக்கப்படுவார்கள் என்பது கட்டாயமாக ஜனாதிபதியினால் சொல்லப்பட்ட விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு நேற்று யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வல்வெட்டித்துறை மக்கள் சந்திப்பில் இன்னொரு விடயத்தையும் ஒரு நகைச்சுவையாகவும் உண்மையாகவும் சொல்லியிருந்தார். நடிகர் கமல்ஹாசனுடைய தசாவதாரம் திரைப்படம் போல யாழ்ப்பாணத்தில் பல இடங்களில், யாழ்ப்பாணம் மட்டுமல்ல பல இடங்களில் மாவட்டங்களில் இந்த ஜனாதிபதி மாளிகைகள் காணப்படுவதாகவும் அது உங்களுக்கு தேவையா என்று மக்களையே கேட்டிருக்கின்றார். மக்கள் அதற்கு வேண்டாம் என்று கரகோஷம் செய்து கையை தூக்கினார்கள். அவை எல்லாம் அகற்றப்படும். எங்களுடைய ஆட்சியில் ஜனாதிபதி மாளிகைகள் எல்லாம் எல்லா இடத்திலும் இருக்க தேவையில்லை, அதை நாங்கள் கலாச்சார மண்டபமாக வருமானம் தருகின்ற இடமாக மாற்றுவோம் என்று சொன்ன விடயங்களையும் மக்கள் வரவேற்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நீங்களும் அறிந்திருப்பீர்கள். இதேபோல பல விடயங்கள் மக்கள் சந்திப்புகளில் ஜனாதிபதியினால் உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் செய்திகளுடன் இணைந்து கொள்வோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.